Praise the Lord. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகளை சின்ன வயசுல நாம் எதை சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அப்படிதான் முதிர் வயது வரைக்கும் அந்த பிள்ளைங்க அதை கடைபிடிப்பாங்க. இது நூறு சதவீதம் உண்மையானது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு சொல்லி உலகத்துல பழமொழியும் கூட நூறு சதவீதம் உண்மையானது பிரியமானவர்களே. நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நான்குல பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டிய விதத்துல அன்பு காட்ட வேண்டிய நேரத்துல அன்பு காட்ட வேண்டும். பிரியமானவர்களே, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நடத்தி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய வசனங்களை கற்றுக் கொடுத்து கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தோடு அவர்களை ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வளர்த்து தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஒரு கடமையிலும் ஒரு பொறுப்பிலும் நாம் ஒவ்வொருவரும் காணப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டுல வாசிக்கும் பொழுது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளாய் இருப்பார்கள் என்கிற ஆசீர்வாதமான வார்த்தையை வாசிக்கும் பொழுது, என் பிள்ளைங்க கட்டாயம் என்னை சுற்றி அப்படி நிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறோம், ஆசைப்படுகிறோம், அது நடக்குமா என்று சொல்லி ஏங்குகிறோம். ஆனால் அப்படி நிற்கும் அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிற காரியத்துல நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். யோவேல் இரண்டு இருபத்தி எட்டுல பார்க்கும் பொழுது, மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், வாலிபர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்கள், கடைசி நாட்களை குறித்து அந்த இரண்டாம் அதிகாரம் முழுவதும் யோவேல் எழுதி வைத்திருக்கிறார். அந்த கடைசி நாட்களிலே தான் ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார். ஆவியானவர் ஊற்றுகிற அந்த நேரத்திலே தானே பிள்ளைகளை கர்த்தர் அக்கினியாகவும் அனலாகவும் எழுப்புவேன் என்று சொல்லி இருக்கிறார். பிரியமானவர்களே, எத்தனையோ பிள்ளைகளை இந்த நாட்களில ஆண்டவர் எழுப்பி கொண்டுதான் இருக்கிறார். அதே நேரத்துல அதை காட்டிலும் ஏராளமான பிள்ளைகள் அழிவை நோக்கியும் போய் கொண்டிருக்கிறதை நாம் உலகத்துல எல்லா இடங்களிலேயும் பார்க்க முடிகிறது, காதினாலே கேட்க முடிகிறது. நம்முடைய பிள்ளைகளை நாம் எந்த விதத்துல வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கிறோம்? அந்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற, அக்கினியினாலே நிரப்பப்படுகிற அந்த அனுபவத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளுகிற கடைசி காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்கள் ஏராளம் ஏராளம் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நம்முடைய கண்களினாலே காண்கிறோம். பிரியமானவர்களே, பிள்ளைங்களை ஒரு சாதாரண விஷயத்துல கண்டித்தாலும் கூட ஐந்தாவது வகுப்பு படிக்கிற பிள்ளையானவன் அவன் தற்கொலையை தேடி ஓடுகிறான், கொடூர பாவத்துல இறங்குகிறான், பொல்லாத காரியத்தை செய்கிறான். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு எவ்வளவு எவ்வளவு மோசமான காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சத்துருவுக்கு தெரியும் இது கடைசி காலம். அதனால்தான் வெளிப்படுத்தல நம்ம வாசிக்கிறோம், தனக்கு கொஞ்ச காலம்தான் உண்டு என்று சொல்லி அவன் அறிந்து தீவிரமாய் உங்களுக்குள்ள இறங்கினபடியினாலே உங்களுக்கு ஆபத்து வரும் என்று வெளிப்படுத்தல ஆண்டவர் சொல்லி இருக்கிற அந்த வசனம் இப்பொழுது இந்த நாட்களில நிறைவேறி கொண்டிருக்கிறதை நம்முடைய கண்களினாலே காண்கிறோம். பிள்ளைகளுக்குள்ளாக, வாலிபர்களுக்குள்ளாக சத்ரு எந்த அளவிற்கு வேலை செய்கிறான் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் கடைசி காலமாய் இருக்கிற இந்த நாட்களில நாம் நம்முடைய கடமையில உண்மை உத்தமமாய் இருக்க வேண்டும். ஆசாரியனாகிய ஏலியினுடைய பிள்ளைகள் ஓப்பினி பினெகாஸ் அவர்கள் ஆசரிப்பு கூடார வாசலிலே செய்த பொல்லாத கொடூரமான பாவத்து நிமித்தம் அந்த குடும்பமே அழிந்தது. ஏலி கண்டித்த பொழுது பிள்ளைகள் பெற்றவனுக்கு கீழ்ப்படியாமல் அவனுடைய வார்த்தையை காதிலே வாங்கி கொள்ளாமல் தங்களுடைய இஷ்டத்தின்படி செயல்பட்டார்கள். பெற்றோர்களுடைய வார்த்தைக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியலைன்னா எந்த அளவுக்கு பெற்றோர்கள் தங்களுடைய மரியாதையை பிள்ளைகளிடத்துல குறைத்து கொண்டு அன்பை மாத்திரம் காண்பித்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்து போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார் ஏலியை பார்த்து, என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பதென்ன என்று ஆண்டவர் கோபமாய் கேட்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, உன் குடும்பத்துல கிழவன் யாருமே இருக்க மாட்டான், வாலிப வயதிலேயே அத்தனை ஆண் பிள்ளைகளையும் நான் மரணத்திற்குள்ளாய் தள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய சாபம். அதே தேவாலயத்துல சாமுவேல் என்ற குட்டி தம்பி, குட்டி பிள்ளை வளர்றான். சிறு வயதிலேயே கர்த்தருடைய வசனத்தையும் வார்த்தையும் காதிலே கேட்கிற பிள்ளையாய் வளருகிறான். ஆசாரியனுடைய வீட்டில நடக்க போகிற கொடூர சம்பவங்களை ஆண்டவர் இந்த சின்ன பிள்ளையினிடத்துல பகிர்ந்து கொண்டாரே ஆனால் அவன் எப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ளவனாய் வளருகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய கடமையில உண்மை உள்ளவர்களாய் இருக்க நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகள் அக்கினியாகவும் அனலாகவும் எழும்பட்டும், கர்த்தருக்காக பிரகாசிக்கட்டும், சுவிசேஷத்தை சுமந்து போகட்டும். பிரியமானவர்களே, தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.